இருக்காங்களா?
ஐயா காட்சி கொடுத்துருப்பாரு. உள்ள இருக்கிற ஐயா தான் உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காரு.
இந்த சைடில் உட்காந்து இப்போ தெரியல.
நான் சொல்றேன்ல.
சரி, ரைட், சந்தோஷம். சரி, வச்சுட்டு வாங்க போங்க.
ஐயாவே காட்சி கொடுத்துட்டாரு.
சரி, வச்சுட்டு வாங்க. நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஏ பிரபண்ணா, கண்ணி சென்னை தேடி வாங்கி தூசுறேன். ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா.
ஐயா எம்பெருமானே திருநாதா.
ஓம் நமச்சிவாய. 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 ஓம் நமச்சிவாய.
வாங்க, உள்ள வாங்க.
வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
வாங்க போ, துண்ணூறு பூசிக்கங்க. சரி இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
இல்லை, வரேன் வரேன். நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா.
பொறுமையா பொறுமையா.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
என் பெருமானே குருநாதா.
ವಿಭೂತಿ ಏನ ಡೋಮ್ನ ತಂಡ. ಅಪ್ಪ ಕಣ್ಣಿ ಭಯಂಕರ ಕಾಣಿಸಿ ಬಿಟ್ಟು. ನಮಚ್ಚಿವಾಯ. ವಿಭೂತಿ ಅಣ್ಣಕ ಹಾಂ ಓಮ್ ಇರಲಿ, ದೊಡ್ಡ ಓಮ್ ಇರಲಿ. ಬಂಡ ಅದೇ ಬಂಡ.